சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்த, உனக்கு துரோகத்தை செய்த ஒருவரின் கதையை முடிக்க யமன் புறப்பட்டு விட்டார். இந்த ஆண் யார் என்று உனக்கு சொல்லிவிடத்தான் இந்த அப்பா இன்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இந்த ஆணை பற்றி இன்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவரால் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா நான் வந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் என்னவென்று நீ காணத்தானே செய்கின்றாய். ஒவ்வொரு நாளும் அப்பா உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்னவெல்லாம் நடக்கும், ஏதுவெல்லாம் நடக்கும் என்று சொல்லி நீ கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை நீ கவனமாக எதை எதைவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்காக நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலைகளும் உனக்கு வேண்டாம். உனக்காக நான் இருக்கும்பொழுது எதை பற்றிய சிந்தனைகளும் என் குழந்தைக்கு வேண்டாம். சாயப்பா இருக்கும்பொழுது நேரடியாக நின்று உனக்கு துரோகத்தை செய்தாலும் சரி, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு யார் எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி, அந்த இடத்தில் நின்று அப்பா நிச்சயமாக உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு கஷ்டங்கள் கொடுக்கின்றவர்கள் வேதனைப்படுத்த அந்த யமனை புறப்பட்டு சென்றுவிட்ட பிறகு இனி வேறென்ன வேண்டும்? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்க வேண்டும் அல்லவா? உனக்கான அத்தனை விஷயங்களும் சரியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டும் அல்லவா? இனி என்னவென்று ஏதுவென்றும் என் குழந்தை எண்ணி எண்ணி நீ ஏங்கி நின்றது எல்லாம் போதும். அதாவது இனி உனக்காக நான் வருகிறேன் என்பதை தெரிந்து கொண்டு உனக்காக எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது போதும். இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். ஏன் தெரியுமா? துரோகத்தை வதம் செய்து விட்டாலே உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் அல்லவா? இந்த துரோகம் அழிந்து விட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் சந்தோஷமானதாக உனக்கு மாறும் அல்லவா? அப்படித்தான் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து அப்பா சொல்வது போல உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்களை எல்லாம் வதம் செய்துவிட நான் நினைப்பது சரி என்று நீயே ஒத்துக்கொள்வாய். யம தர்மனே புறப்பட்டு சென்று இருக்கின்றார் என்றால் இவர்கள் எந்த அளவிற்கு துரோகத்தை செய்திருக்க வேண்டும் என்று நீ சற்று சிந்தித்து அடுத்தவர்களுக்கு இன்னல்களை கொடுப்பதும் அடுத்தவர்களுக்கு வேதனைகளை கொடுப்பதும் இங்கு பலரின் வேலையாக இருக்கின்றது. மற்றவர்கள் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுத்து அதில் சந்தோஷம் காண நினைப்பார்கள். அதே விஷயம் தன் வாழ்க்கையில் நடந்தால் அது எப்படி இருக்கும் என்பதனையும் இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த கஷ்டத்தை நம் வாழ்க்கையிலும் நமக்கு தெய்வம் கொடுத்து விட்டது என்றால் நாம் இதை எப்படி எதிர்கொள்வோம் என்பதனையும் இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமாகத்தான் இந்த வாழ்க்கையில் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. என்னவெல்லாம் நடந்தது, ஏது நடந்தது, சூழ்நிலைகளால் உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்த நினைத்தது என்பதனை நான் அறிவேன். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு துன்பங்களையும் உனக்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையிலான இன்னல்களை உனக்கு கொடுத்தது என்பதனை நான் அறிவேன். இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்கள், நீ பட்ட வேதனைகள் எல்லாம் உன் அப்பா நான் அறிவேன். பல துன்பங்களை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க வேண்டியது கட்டாயமாகிவிட்டதல்லவா? பல கஷ்டங்களை கடந்து பல கஷ்டங்களை கடந்து என் குழந்தை ஏதோ ஒரு வாழ்க்கைக்கு நம்மை தயார்படுத்த நினைத்தால் கூட அதற்கு கூட இவர்கள் அனுமதிப்பதில்லை. எப்படி நம்மை காயப்படுத்தலாம் என்று தான் எண்ணுகின்றார்களே தவிர ஒருபொழுதும் நம்மை இப்படியே இந்த நிலையிலேயே சந்தோஷமாக விட்டுவிட ஒருபொழுதும் யாருமே இங்கு எண்ணுவதில்லை. இனி இந்த நிலை மாற வேண்டும், இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை காண வேண்டும் என்று நீ எண்ணி இருக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இவை அத்தனையிலும் இருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் உன் அப்பா நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மறைமுகமாக இருந்து கஷ்டங்களை கொடுத்தவர்களா என்று யோசிக்கின்றாயா? ஆமாம், உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல நல்ல விஷயங்களை உனக்கு நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, உனக்கு வரவேண்டிய பல சந்தோஷங்களை உனக்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்தியவர்கள். வேண்டுமென்றே உன்னை பற்ற உன்னை பற்றி மற்றவர்களிடம் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மற்றவர்கள் மத்தியில் உனக்கு இருந்த நல்ல பெயரை கூட இவர்கள் கெடுத்து விட்டார்கள். உன்னோடு எப்பொழுதும் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் கிடைக்குமா என்று நீ எதிர்பார்க்கும் நேரம் எதையுமே உனக்கு கிடைக்க விடாமல் செய்தவர்கள் பல முறை. நீ செய்த முயற்சிகள் உனக்கு தோல்வியை கொடுப்பதற்கு இவர்கள்தான் முன்னே முன்னே நின்றவர்கள். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கை நடந்திருந்தாலும் கூட இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களையும் பல கஷ்டங்களையும் கொடுக்க காரணமாக இருந்தவர்கள். இவர்களை நீ நேரடியாக ஒருபோதுமே சந்தித்தது கிடையாது. இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அதனால் பெரிதாக எதையும் நீ எண்ணியது கிடையாது. ஆனால் இவர்கள் செய்த காரியம், இவர்கள் நடத்திய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு தெரிந்தால் நிச்சயமாக இவர்களோடு நாம் பழகினோமா, எதற்காக இவர்களோடு நாம் இத்தனை காலம் பழகினோம் என்று எண்ணி நீயே உன்னை நொந்து கொள்வாய். அந்த அளவிற்கு இவர்கள் உனக்கு துன்பங்களை தந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இவர்கள் உனக்கு துரோகங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் பேசும்பொழுது பார், நல்லபடியாக பேசுவார்கள். இவர்களை விட்டால் வேறு ஆளே இல்லை என்பது போல பேசுவார்கள். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அத்தனை இனிமையாக இருக்கும். உனக்கு ஒன்றை என்றால் நான் வரமேட்டா மாட்டேனா? உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் வரமாட்டேனா? எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு விடுவேனா என்று சொல்லி உன்னிடத்தில் எப்பொழுதுமே நல்ல குழந்தை போலத்தான் பேசுவார்கள். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் தானே நீ மயங்கி இருக்கிறாய். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை தானே எத்தனை நாளும் நீ உண்மை என்று நம்பி இருக்கின்றாய். இதனால் என் குழந்தை போதும், நீ ஏமாந்ததும் போதும், நீ பட்டது போதும். இனி இந்த சூழ்ச்சிக்குள் நீ சிக்காதே. இனியும் இந்த மனிதர்களினுடைய இது போன்ற சிந்தனைகளுக்குள் நீ சிக்கி தவிக்காதே. இவர்களின் எண்ணங்கள் எல்லாமே உண்மை இல்லை. இவர்களினுடைய சிந்தனைகள் எதுவுமே உண்மையானவை இல்லை. இவர்கள் எதிர்பார்த்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது. இவர்கள் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் உன்னை போட்டு புரட்டி எடுத்துவிடக்கூடாது. பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டியது கட்டாயம். பல சந்தோஷமான விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டியது உறுதி. இந்த நேரத்தில் இவர்கள் செய்த காரியங்கள் ஒவ்வொன்றும் எல்லோரையுமே முகம் சுளிக்கத்தான் வைத்துவிட்டது. உனக்கு இவர்கள் கொடுத்த துன்பங்களும் வேதனைகளும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு எந்த ஒரு இன்னல்களையும் இனி கொடுத்து விடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறது. அதனால் என் குழந்தையே, எதற்காகவும் கலங்காதே. உன்னை சுற்றி வந்துற்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் இனி நினைக்காதே. உனக்காக எல்லோரும் இருக்கிறார்கள். உனக்காக தெய்வங்கள் எல்லாம் துணையாக நிற்கிறது. அதனால் இனி எந்த இடத்திலும் எதையும் நீ விட்டு கொடுத்து விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே அது போதும். அப்பா நின்று உனக்கான எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு நிலையிலும் என் குழந்தை எதையும் இழந்துவிடக்கூடாது என்பதில் நான் மிகுதியான கவனத்தோடு தான் இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி நான் நடத்தி கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எந்த இடத்திலும் எதையும் இழந்து விட்டதாக நினைத்து கலங்கி கூட கலங்கிவிடக்கூடாது என்று சொல்லி நான் எப்பொழுதும் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். இந்த காலம் இனி என்னவாகும் என்று சொல்லி நீ கலங்காதே. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியிலும் சாயப்பா நின்று உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுதெல்லாம் சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் நான் என்னவென்று கவனித்து அதிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். மறைமுகமாக இருந்த இவர் யார் தெரியுமா? உன்னுடைய தந்தையின் வழியில் உடன் பிறந்த ஒரு சகோதரியினுடைய பிள்ளை. அதாவது பேச்சு என்னவோ இவர்கள்தான் உன் குடும்பத்தையே தாங்கி நிற்பது போல பேச்சுவார்கள். என்னவோ இவர்கள்தான் உன் குடும்பத்திற்கு எல்லாமும் செய்வது போல இருப்பார்கள். இப்படி உன் குடும்பத்தின் மீது அவ்வளவு அன்பு கொண்டவர் போல இத்தனை காலம் பழகியதால் காலத்தின் மாற்றம், சூழ்நிலையில் மாற்றம், அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அமையும் பொழுது வந்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் அதைத்தானே இவர்கள் கேட்க முடியும். அப்படித்தான் இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிவிட்டது. அப்படித்தான் இவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் உன் குடும்பத்திற்கு எதிராக திரும்பிவிட்டது. இத்தனை நாளும் செய்ததை கூட தவறு என்று அவர்கள் சொல்லிவிடத் தொடங்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட ஒருவர் தன் வாழ்க்கையில் புதிதாக வந்த துணையோடு சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பற்றி தவறாக மற்றவர்கள் முன்னிலையில் பேசுகிறார்கள். ஏன் ஏறக்குறைய உன் குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாகவே விட்டு விலகி விட்டார்கள். ஆனால் பேசும்பொழுது அவர்கள் சொல்கின்ற விதமும் பேசும்பொழுது அவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் இவர்களை விட்டால் யாருமே இல்லை என்று உனக்கு நினைக்கத் தோன்றும். ஆனால் இவர்கள் எந்த ஒரு காரியங்களிலும் இப்பொழுது உனக்கு உறுதுணையாக இல்லை.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் உனக்கு நன்மைகளை கொடுக்க நினைக்கவில்லை. மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுக்கவும் மேலும் மேலும் வேதனைகளை கொடுக்கவும் துணிந்து விட்டார்கள். இந்த நாள் வரையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நினைத்து நீ கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எண்ணி நீ சந்தோஷப்பட வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ பேரானந்தப்பட வேண்டும். ஏன் தெரியுமா? இவர்களை எல்லாம் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிதாக நினைத்தாய். இவர்களெல்லாம் தான் உனக்கு மிகப்பெரிய சொந்தம் என்று நினைத்தாய். ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. ஆனால் அவர்கள் உனக்கு அப்படி ஒரு உறவை உண்மையாக கொடுக்க நினைக்கவில்லை. உனக்கு கஷ்டங்களைத்தான் கொடுத்து நினைத்திருக்கிறார்கள். உனக்கு துன்பங்களைத்தான் கொடுக்க நினைக்கிறார்கள். மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தத்தான் இவர்கள் நினைத்திருக்கிறார்கள். ஆனால் என் குழந்தை, இதையெல்லாம் விட்டுவிடுங்கள். இது போன்ற உறவுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதை நீ தவிர்த்து விடு. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் என் குழந்தை யோசித்து வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று நம்பினால் நாளை இவர்கள் நம் காலை வாரி விட்டு செல்வார்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட நடக்க விடாமல் செய்து விடுவார்கள். நமக்கு வரக்கூடிய நன்மைகளை கூட வரவிடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் இந்த சூழ்நிலையில் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும். உனக்கு வேண்டிய எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாகவே நடக்கும். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை அத்தனையும் நீ சரியாகவும் நிறைவாகவும் பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.